என்ன அத்தை இது? குமார் ஏன் இப்படி ஆயிட்டான்? சரியா சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், நம்ம யாரு கூடயும் ஒழுங்கா பேசவும் மாட்டேங்கிறான். குமார நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கத்த. அடுத்தடுத்து நிறைய நடந்துச்சுலமா, அதான் அவன் அந்த அதிர்ச்சியில அப்படியே இருக்கான். என்ன மயிலு இன்னும் சோகமா இருக்க? நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு அடுத்த வேலையை நம்ம பார்க்க வேண்டாமா மயிலு? நீ வா, தனியா இருந்தா உனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், எல்லாரும் கூடயும் சேர்ந்துரு வா. என்னக்கா நீங்க நேத்தும் சாப்பிடல இன்னைக்கும் சாப்பிடாமையா இருக்க போறீங்க? இல்ல ராஜி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன். அத்தை நான் ஏதாவது உதவி பண்ணட்டுமா? இந்தா மயிலு, இதை போய் வெளியே காய வச்சுட்டு வா. இல்லம்மா நீ போக வேண்டாம். ஏன் அத்தை என்னாச்சு? இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன கதை அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுடி. வெளியே போனாலே டாக்டர் என்ன சொன்னாங்க, எப்ப வளகாப்பு இப்படின்னு 1008 கேள்வி கேட்பாங்க. கேட்டா சொல்ல வேண்டியதானே அத்தை? என்னடி சொல்ல சொல்ற? ஊர் உலகத்துல நடக்காத அதிசயம்லாம் எங்க வீட்டுல நடந்திருக்கு அப்படின்னா. நான் வேற எல்லா வீட்டுக்கும் சொல்லிட்டேன் இவ உண்டாயிருக்கா அப்படின்னு. இப்போ உண்டாகல உண்டாகலன்னு ஒரு ஒரு வீடா போய் நான் சொல்லணுமாடி? அத்தை ஸ்கேன் எடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி உங்களை யார் எல்லாக்கிட்டையும் சொல்ல சொன்னது? இது முழுக்க முழுக்க உங்க தப்பு தான் அத்தை. உங்களுக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட புலம்புங்க. பாவத்தை மயிலாக்கா, அவங்க கிட்ட இந்த மாதிரி பேசாதீங்க. அண்ணே இருங்க, என் கூட பேசு. எப்படி இருக்க? என் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உங்ககிட்ட யாராச்சும் சொன்னாங்களா? நான் அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் வச்சு சொன்னது முழுக்க முழுக்க உண்மைண்ணே. நான் செத்து போயிடக்கூடாது, நம்ம குடும்பம் இந்த ஊர் முன்னாடி அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு தான் கதிர் என் கழுத்தை தாலி கட்டினானே. ஆனா நீ செஞ்ச விஷயத்தினால எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமாண்ணே? உனக்கு வேணா நான் எதிரி மாதிரி தெரியலானே, ஆனா உனக்கு ஏதாவது கெட்டது நடந்தா அது எனக்கு வலிக்குதுண்ணே. இதுக்கு மேலேயும் எனக்காக பழி வாங்குறேன்னு நினைச்சு உன் வாழ்க்கையை நீயே அழிச்சிக்காதண்ணே. மயிலு என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் அழுற இப்போ? மா அவர் என் மேல இப்போ கோபமா இருக்காருமா. என் மேல இருக்க நியாயத்தை, என் பக்கத்துல இருக்க நியாயத்தை சொல்லி நான் எவ்வளையோ முயற்சி பண்ணமா. ஆனா அவர் காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாரு. உன்னை நம்ப மாட்டேன், உனக்கும் எனக்கும் நடுவில் இனிமேல் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாருமா. விருப்பம் இருந்தா இங்க இரு, இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கே போயிடு அப்படின்னு சொல்லிட்டாருமா. நான் ஒரு மரமாட்டேன். எப்போ நீ வந்து போய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவெடுத்தியோ அப்பயே நான் முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். சொல்லிட்டு கல்யாணம் ஆகாம இங்கே எங்க கூட உட்கார போறியா?